Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. சித்திரை மாசத்து கோடை வெயில் கொளுத்திட்டு இருக்க இந்த டைம்ல நம்ம மாடி தோட்டத்துல கூலா காய்கறி அறுவடை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லாஸ்ட் வீக் வரைக்கும் chennaiயில கோடை வெயில் ரொம்ப ஆக்ரோஷமா இருந்தது. யாரோ சூரியனை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு மேல வச்ச போல நெருப்பா கொட்டிட்டு இருந்தது. பட் லாஸ்ட் டூ டேஸா ஓரளவுக்கு மழை பெஞ்சு கொஞ்சம் வெயில் கம்மியா இருக்கு. இந்த கோடை குளு குளு கிளைமேட்ல நம்ம மாடி தோட்டத்துல ஒரு சிவப்பு வெண்டை இருக்கு. அதை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு மரவெண்டை செடி வச்சிருக்கேன். அதுலயும் இப்போ காய் காய்ச்சிருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். மர வெண்டைக்காய் நார்மலாக இருக்க வெண்டைக்காயை விட ரொம்ப குட்டியாக இருக்கும். இதை ரொம்ப நாள் விட்டோம்னா சீக்கிரமாக முத்தி போயிடும். ஸோ அதனால் இதை சீக்கிரமாகவே அறுவடை பண்ணி எடுத்துடணும். இது சமைக்கும் போது நார்மல் வெண்டைக்காய் சமைச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டில் தான் இருந்தது. அடுத்து கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் ஆல்ரெடி பழுத்து போயிட்டு இருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாகவே பழுத்து போயிடுது. நான் நிறைய கத்திரிக்காய் வரட்டுன்றதுனால விட்டு வச்சதுனால சில கத்திரிக்காய் அப்படியே பழுத்துட்டு இருக்கு. அதையும் சேர்த்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நாம ஏழு பச்சை கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அதுல ஒரு கத்திரிக்காய் வந்து ரொம்ப பழுத்து போயிட்டு இருக்கு. வரி கத்திரி செடியிலையும் சில கத்திரிக்காய் வந்து பழுத்து போயிட்டு இருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். சில கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அதையும் சேர்த்து அறுவடை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வரி கத்திரிக்காயில ஒரு மூணு கத்திரிக்காய் அறுவடைக்கு வந்திருக்கு. அதுல ஒரு கத்திரிக்காய் ரொம்ப பழுத்துட்டு இருக்கு. அடுத்து நெய் மிளகாய் செடியில சில நெய் மிளகாய் பழுத்து இருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெயிலுக்கு நெய் மிளகாய் செடி ரொம்ப காஞ்சி போயிட்டு இலையெல்லாம் சுருண்டு போயிட்டு இருக்கு. இந்த சுருண்டு போன இலையும் காஞ்சி போன இலையும் கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு ரெகுலரா மீன் அமிலம் தெளிச்சுட்டு வந்தா இந்த இலை எல்லாமே நல்லா வளரும். அதுக்கப்புறம் அதுல நிறைய பூ வச்சு காயும் காய்க்கும்.
இந்த செடியில இருந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அஞ்சு நெய் மிளகாய் கிடைச்சிருக்கு. அடுத்து இன்னொரு நெய் மிளகாய் செடியில ஒரே ஒரு குட்டியா சுருண்டு போன நெய் மிளகாய் இருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து காந்தாரி மிளகாய் செடியில கொஞ்சம் மிளகா பழுத்து போயிட்டு இருக்கு. அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிளகாவை நம்ம விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொத்தவரக்காய் செடியிலையும் கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தவரக்காய் நார்மலாவே எல்லா சீசன்லயும் நல்லா காய்க்குது. வெயில்லையும் நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்து இந்த காந்தாரி மிளகாய் செடியில நிறைய காந்தாரி மிளகாய் காய்ச்சிட்டு இருக்கு. இலையே தெரியாத அளவுக்கு நிறைய காய் இருக்கு இந்த செடியில. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செடியில இருந்து நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு காந்தாரி மிளகாய் காய்ச்சிருக்கு. இந்த காந்தாரி மிளகாய் எல்லாமே கொஞ்சம் நீட் நீட்டாவே இருக்கு. அடுத்து நீட்ட பச்சை மிளகாய் செடியிலையும் ஓரளவுக்கு காய் காய்ச்சிருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
நீட்ட பச்சை மிளகாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து இன்னொரு காந்தாரி மிளகாய் செடி இருக்கு. இதுல இருக்க காய் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும். இதையும் நாம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காய் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு. ஆனா காரம் ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்து குண்டு வெள்ளரி செடியில கொஞ்சம் காய் இருக்கு. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் பழுத்துட்டு இருக்கு. பழுத்தாலும் இதோட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். குண்டு வெள்ளரியில மூணு காய் இருந்தது. அந்த மூணுத்தையும் அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பழம் வெள்ளரி ஒண்ணு பெருசா இருக்கு. அது நல்லா பழுத்துட்டு இருக்கு. இதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். பழம் வெள்ளரிய முலாம்பழம் சாப்பிடுற போல தோல் எல்லாத்தையுமே உரிச்சிட்டு உள்ள இருக்க சதையை கட் பண்ணிட்டு சர்க்கரை போட்டு மிக்சியில அடிச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த வெயிலுக்கு இதமா குளிர்ச்சியா இருக்கும். அடுத்து பாவக்காய் செடியில நீட் நீட்டா ரெண்டு பாவக்காய் காய்ச்சிருக்கு. அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இன்னியோட அறுவடை. நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்ட்டு பார்க்கலாம். சிவப்பு வெண்டை, நீட்ட பச்சை மிளகா, காந்தாரி பச்சை மிளகாலே ரெண்டு வகை, பெருசு ஒன்று சின்னது ஒன்று, வரி கத்திரி, பச்சை கத்திரி, கொத்தவரக்காய், மரவெண்டை, நெய் மிளகா, குண்டு வெள்ளரி, பழம் வெள்ளரி, பாகற்காய். அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம்.
காயெல்லாம் செப்பரேட் தனியாக. அந்த பொடி மிளகாவை தனியாக.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
ஏங்க?
மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.